இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, இந்த நாடகத்துக்கு என்னை அழைத்த இந்த நாடகத்தின் கதாநாயகி அவர்களுக்கும், மேலும் அந்த அவங்க நம்ம குடும்ப நண்பர்கள்லாம் சொன்னாங்க, மற்றுமுள்ள வந்திருக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு, இன்றைக்கி ராதாரவி சினிமாவில் நடிக்கிறான்னா அதுக்கு இந்த இன்டர்நெட் தான் காரணம். அதனால் அவங்களுக்கு முதல்ல எப்பவுமே என்னுடைய நன்றிகளை நான் வணக்கங்களை சொல்லி, இங்கே வந்து இந்த ஸ்கூல் பிள்ளைங்க அவங்களுக்கு டொனேட் பண்ணாங்க எல்லாருக்கும். இந்த எம்எஃப்ஏ இவ்வளோ அழகாக மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்பை பார்த்து ரொம்ப நாளாச்சு, நான் பார்க்கல, இப்போ தான் பார்க்க எனக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடச்சிது. இல்லை இல்லை இதில் நடிச்சிருக்கேன் நான். ஏன் நாடகத்தை போட மாட்டாங்க, அதுக்காக கேட்டேன். ஓ நாடகத்தை போடுவாங்க, அதில் நான் நடிச்சிருக்கேன். ஏன் நாடகத்தை போட மாட்டாங்க, அதுக்காக சொல்கிறேன். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கங்களை கூறி, இதில் நடித்த அத்தனை கலைஞர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை கூறி, மகேந்திரா அவர்களுக்கு, அவள் என் குடும்பத்தை சேர்ந்தவன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அவங்க மனைவி எல்லாம் எனக்கு ரொம்ப பழக்கம் உள்ளவங்க. என்னென்னா இந்த பேசுகிறதுக்கு பார்க்கும்போது மணி ஒம்போதரை, அது அஞ்சு நிமிஷம் பேசுங்கன்னா எனக்கு அது ஒரு கெட்ட பழக்கம். எனக்கு ரொம்ப நேரம் பேச வராது இந்த மாதிரிலாம். நான் ஏன்னா மேடையில் வந்து எப்பயுமே குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மணி நேரம் பேசுகிறவன். என்னை போய் ஒம்பதரை மணிக்கு அனுப்பிச்சா இந்த நாடகத்தை ஃபுல்லாக பாரு, நீ ஃபுல்லாக பார்க்கணும் இந்த நாடகத்தை. நான் அதில் ஒத்துக்கிறேன். நான் எப்போ முந்தின நாள் நாடகம் பார்த்துட்டு அடுத்த நாள் தலைமை தாங்குவேன். ஏன்னா நாடகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நாடகம் ரொம்ப கஷ்டம், சமுத்திரகனிலாம் சொன்னார், கரெக்டு. நான்லாம் நாடகத்திலே உருவாக்கப்பட்டவன், நாடக கொட்டையிலே உருவானவன். இதை ராதாரவி சொன்ன உடனே ஓஹோ அவங்க அப்பா அங்கே தான் உருவாக்குனார் போல இருக்குன்னு சொல்லிடுவான். சொல்லுக்கு சொல்லுவதெல்லாம் ஒரு காமெடியாக போயிடுச்சு, அதுக்காக சொல்கிறேன். அதனால் நான் நாடக நான் நாடகக்காரன், அதில் நான் பெருமைப்படுகிறேன். அப்புறமா அந்த கண்ணை அவங்கெல்லாம் செட்டாளுங்கெல்லாம் பார்க்கும்போது நான் வந்து நூறுரூபா சம்பளத்தில் நடிக்கும்போது என் கூட ஒர்க் பண்ணவங்கெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பெரிய சந்தோஷம். இப்போ கார்த்திக்லாம் வந்து இப்போ தளர்ந்து நடந்து வர்றதை பார்த்தா அவனுடைய வேகம் இந்த மேடையில் எப்படி இருந்த காலங்கள் அப்படின்னு நினைக்கிறத விட அவன் இப்பவும் வரான் பாருங்க மேடைக்கு கார்த்திக், அதுதான் நான் பாராட்டுறேன். நான் இந்த நாடகம் என்னென்னு நான் மறக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், நாடகம் எப்பவுமே ரசிகனை உருவாக்கும், சினிமா தான் வெறியனை உருவாக்கும். ரசிகனை சினிமா உருவாக்காது, நாடகம்தான் உருவாக்கும் ரசிகனை. அதனால் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வைத்தியம் ட்ரூப்பில் வைத்தியம் பெரிய நடிகர் எல்லாம் இருந்தால் கூட சுப்புனி வந்தான்னா தனியாக கைத்தட்டல் வாங்கிடுவான் அவன்.
அதை ரசிகர்களை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் நாடகம். இப்போ நான் பேசும்போது கூட ரொம்ப நேரமாச்சு, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், எல்லோரும் போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு. சமுத்திரகனி பேசும்போது சொன்ன, பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், என்னங்க எல்லோரும் போயிட்டாங்கன்னு. நான் கவலையப்பட மாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா கிட்ட வச்ச ட்ரைனிங்கே அதான். நாடகம் பத்து மணிக்குன்னு சொன்னோன்னே பத்து மணிக்கு ஃபஸ்ட் பெல் அடிப்பார். அங்கேருந்து ஓடி வந்து கான்ட்ராக்டுக்காரன் சொல்லுவான், இன்னும் கூட்டம் வரலண்ணே, நீ பத்து மணின்னு தானடா போட்டிருக்க போட சொல்லிட்டு பத்து மணிக்கு பெல் அடித்து ஆரம்பிச்சிடுவோம். அப்போ சொல்லுவார், முதல்ல அறிவு சேருக்கு வரட்டும், அப்புறம் உட்கார்றவனுக்கு வரட்டும்னு சொல்லுவார். அதனால தான் நான் எம்எஃப்ஏல இப்போ பேசி வச்சுட்டு போனால் அந்த அறிவு இருக்கும், அடுத்த நாடகத்துக்கு வந்து உட்கார்றவனுக்கு வரும். அதுக்காக சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி தேட்டர்லாம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா எங்களுக்கு வேர்க்க விறுவிறுக்க நடித்து நடித்து டயர்டாகிட்டு டயர்டாகிடுறோம். இது மாதிரி ஏசி தேட்டர்னா ஜாலியாக நடிக்கலாம். இது மாதிரி நாலு தில்லாலங்கடி பண்ணுவேன் நான் மேடையில் எப்பயுமே. எனக்கு உண்மையிலே நான் கேட்டேன் இந்த பொண்ணை, ஏம்மா எல்லாம் சொல்கிற பெரியப்பா சித்தப்பாலாம் சொல்லிகிட்டு இருக்க, எப்படியோ ஒன்று உங்கள் அப்பனுக்கு மேலே என்னை வயசு பெருசாக்கிடுச்சு, அது பரவாயில்ல. ஆனால் என்னை நாடகத்தை கூப்பிடுமா நான் நடிக்கிறேன்னு எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் நான். ஏன்னா அதனால தான் இப்போ ஏஆர்எஸ்ன்ட்டெல்லாம் சொன்னேன். ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு நாடகத்தில் ஜீனியஸ் அண்ட் ஃபஸ்ட்டு என்னை பெருசாக அறிமுகப்படுத்துறது கே பாலச்சந்தர் சார் வந்து இவரோடு நான் நடித்த டிவி நாடகத்தினால தான். அதை பார்த்துட்டு தான் என்னை ஆளாக்குனார். அதனால் ஏஆர்எஸ்ன்னு எப்பவுமே மதிப்பாக அவர் அமெரிக்காவில் போய் கூட எங்கள் ஐயாவை பற்றிலாம் பேசுனதெல்லாம் பார்ப்பேன். அவர்கிட்ட சொன்னேன் நான். அதான் கடைசியில் யாரும் இல்லாமல் சரின்னு பா அன்றைக்கி பாஸ்கியை பார்த்தோன்னே சொன்னேன், ஏ பாஸ் ஒரு ஒரு நாடகம் ஒன்று எழுதுறான், நான் வந்து நடிக்கிறேன். அண்ணா நீ என்னோட நடிப்பேன்? நான் நடிக்கிறேன்டா, நீ நடிக்கிறியா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் நடிப்பேன்னு சொன்னேன் நான். எதுக்கு சொல்கிறேன்னா, இது நாடகம் வந்து லைவ் ஷோங்க, எதிர்க்க எதிர்க்க பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் நான் அத்தனை நாடகத்தையும் உட்காந்து பார்த்துட்டு டைலாக்லேருந்து கரெக்ஷன் சொல்கிறேன்னா இன்னும் அது மாதிரி ஆளுங்க இருக்காங்களே நான் பெருமைப்படுகிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சினிமாவை பார்த்தோம்னா ஹீரோ ஞாபகம் இல்லை, ஹீரோயின் ஞாபகம் இல்லை, டைலாக் ஞாபகம் இல்லை, பாட்டு ஞாபகம் இல்லை, எதுவும் ஞாபகம் இல்லை. ஆனால் அவர்கள் பார்த்துட்டு மட்டும் வரோம் நம்ம, அதுதான் ஆச்சரியம். ஏதோ ஒன்று பார்க்கணுமே, அட ஒரு பதினஞ்சு பேராக இருந்தாலும் பார்த்துட்டு வரோம்ல, அதுக்காக சொல்கிறேன். முதல் நாள் ஒரு ஷோவில் போய் நான் பயந்துட்டேன் தேட்டரில். முதல் நாள் போய் உட்காந்துட்டேன், ஏதோ நிறைய கூட்டம் இருக்குங்கன்னா மௌனம் ஒரே இதாகிட்டு ஆளே இல்லை, என்ன செய்யறது நான்? சரின்னு நான் போயிட்டு கீழே என் டிரைவரில் மேலே கூப்பிட்டு வந்தேன். என் பேர் உக்காடுறேன். எதுக்குன்னா நான் சொல்கிறது சமுத்திரக்கனி தவறாக எடுக்கக்கூடாது. சமுத்திரக்கனி நல்ல நடிகர், நாங்களாம் அவரோட நான் சேர்ந்து நடித்தேன். இப்போ இன்றைக்கி நிலைமை வந்து அவரோட சேர்ந்து நடித்தேன்னு சொல்கிறது தான், வேறு வழி கிடையாது.
அதனால் நான் அவரோட சேர்ந்து நடித்தேன். அதில் வந்து நான் சொன்னேன் அவர்கிட்ட, கனிலாம் எனக்கு ரொம்ப சிறு வயசுலேருந்து தெரியும். அதனால் நான் கனி எப்பவுமே உரிமையோடு பேசக்கூடியவன். பட் இருந்தாலும் இப்போ பெருசாக வளர்ந்துட்டார். இப்போ கூட சொன்னார், இவனை கொண்டு வந்து நிற்க வச்சு நானும் அவனை ஒன்றா வந்தோன்னு. ஆனால் நீ வளர்ந்துட்ட, உயரத்துலேயும் சரி இப்போ பெருசாக இருக்கிறதும் சரி. ஆனால் இந்த இந்த நாடகம் வந்து அவரை பற்றி சொன்னார், நாடகத்தை பற்றிலாம் சொன்னார். தயவுசெய்து இந்த நாடகத்தில் இருக்கிற நடி நடிகர்களை நீங்கள் உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்கள் நாட்கள் குறையும், ஷூட்டிங் நாள் குறைஞ்சிரும். ஏன்னா நாடகக்காரன் பூரா ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். இதுங்க புதுசாக எதையோ கொண்டாந்துடுறீங்க, உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கிது வடநாட்டிலேருந்துன்னு தெரியல. அதுங்க துணியோட வர மாட்டுதுங்க. கேளுங்க, இல்லை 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 அவங்க துணியை போட்டு வராங்க, அதுக்காக சொல்கிறேன் நான். அதுங்களை நீங்கள் போட்டுறீங்க, அது தமிழ் தாய் கற்பை சிதறடிக்குதுங்க ஒவ்வொரு நிமிஷமும். அதை நம்ம தமிழ் ஆளுங்க நம்ம பார்த்து ரசிக்கிறோம். அதுதான் கேவலமாக இருக்குது எனக்கு, அதுக்காக சொல்கிறேன் நான். சில டைமில் டப்பிங்க்கு கனி நீங்கள் செய்யல, ஆனால் சில படங்களில் செய்கிறாங்க, அதுக்காக சொல்கிறேன். சில டப்பிங்க்கு இல்லை இல்லை அவங்கள நேச்சுரலாக பேசட்டும்னு. அதுங்க நேச்சுரலாக எப்படியா பேச, காரி துப்புதியா தமிழை? அந்த தமிழை போட்டால் என் குழந்தைங்க எதிர்காலத்தில் இந்த தமிழ் தான் பேசும், காரி துப்புற தமிழ் தான் பேசும். அதுக்காக தான் சொல்கிறது, சின்ன திரையில் வடநாட்டிலேருந்து வர சீரியலை தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க லிப் மூமெண்ட் வேற, நம்ம லிப்பு வேற. தமிழும் ஹிந்தியும் ஒத்து வராது. அது எந்த வழியில் நீ எடுத்துக்கிட்டாலும் சரி, நமக்கு ஹிந்தி ஒத்து வராது. நானாம்மா சட்டமன்றத்திலே சொல்லி மினிட்ஸ்லேயே இருக்குது. நான் எம்எல்ஏவாக இருந்து சொன்னேன், தமிழ் கற்று ஹிந்தி கற்றுக்காதீங்க கற்றுக்காதீங்கன்னு சொல்லி நல்லா கெடுத்துட்டாங்க. ஹிந்தி நான் கற்றுக்கிட்டு இருந்தேன்னா ஐஸ்வர்யா ராயை கற்றுருப்பேன்னு சொன்னேன். அவன் ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் அங்கே போயிருப்பேன், இந்த chennai யிலேயே எதுக்கு பார்த்துக்கிட்டு? அதுக்காக சொல்கிறேன். அதுக்குன்னு ஐயோ அப்படிலாம் பேசக்கூடாது, அட பேசினேன் மினிட்ஸில் போட்டு வைங்கன்னு சொன்னேன். எதுக்கு இதை சொல்கிறேன்னா நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, இந்த பொண்ணு நடிக்குதுன்னா இன் இன் பிளட்டுன்னு சொல்கிறாங்க ஆங்கிலத்தில். அது தெரிஞ்சு அவன் சொல்லியிருக்காங்க, ரத்தத்தில் ஊறின விஷயம் இது நாடகம். இந்த பொண்ணு நடிக்கிறத பார்த்துட்டு நான் இன்றைக்கி மிரண்டுட்டேன். நான் இதுக்கு முன்னாடி பார்த்தேன் ரெண்டு நாடகம் மூணு நாடகம், அப்போல்லாம் கொஞ்சம் ஆரம்ப காலம். இந்த நாடகம் எப்படி மகேந்திர நாடகம் பார்க்கும்போது ரோலாகி சிரிப்போமோ அது மாதிரி நான் சீட்டை விட்டு கீழே உழாத ஒரு குறையாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு எப்பயுமே சிரிப்பை வந்து சில பேர் வந்து அப்படியே அடக்கிக்கிட்டே பார்ப்பானுங்க, அவனுக்கெல்லாம் வியாதி வந்துடும்.
சிரிப்பு அடங்குறவனுக்கு மட்டும் வியாதி வரும். அது யாருன்னு அவன் மகேந்திரனுக்கு தெரியும். எல்லாம் நடிச்சு புட்டி பாவம் சைட்லேருந்து எட்டி பார்ப்போம், அப்படியே பார்த்துட்டு இருப்போம். சிரிச்சுட்டா போயிடுவான், ஏன்னா அவர் ரசிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் மதுமா பேசும்போது சொல்லிச்சு, திருமதி ரஜினிகாந்த் அம்மா லதா அம்மா பார்த்து சொன்னாங்க, இப்போ எங்கள் பெரிய மனுஷ சித்தின்னு சொல்கிறதா இல்லைன்னா தலைவர் தலைவின்னு சொல்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ரெண்டு வருஷம் டைம் இருக்குது, சும்மா இருங்க. இப்போ இல்லைம்மா அவரே சொல்லிட்டார், நம்ம என்ன செய்ய முடியாது. இல்லை நாளைக்கு வந்து வராதுனாலும் பரவாயில்ல, அவர் ரெண்டு வருஷம் டைம் சொல்லிட்டார். சரி அது முடிட்டோம், அது விடுங்க, நமக்கு அதை பற்றிலாம் பேசக்கூடாது, இது ஏதாவது பேசினா தப்பாக போயிடும் சார். அப்புறமா வந்து இந்த குழந்தைங்கள்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க, நான் பார்த்தேன். உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி நாடகங்களுக்கு இந்த குழந்தைங்களை ஸ்கூல் பிள்ளைங்களை உட்கார வைங்க, தெரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் எவ்வளோ இருக்கு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், நல்ல நல்ல விஷயங்கள். இது சோசியல் சட்டாயர் நாடகம், இது ரொம்ப அருமையான சோசியல் சட்டாயர் நாடகம். நான் ரத்த கண்ணீர் பார்த்ததுக்கு பிறகு சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், ஒவ்வொரு சீனும் சோசியல் சட்டையர் உள்ள ஒரு நாடகம் இது. இந்த நாடகத்தில் குழந்தைங்க பார்க்கணும். இந்த பிள்ளைங்களை வேற எங்கேயோ உட்கார வச்சுக்கிட்டு சாவடிக்கிறாங்க, அது வேறு விஷயம். நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் அது கோர்ட்டுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும், அதெல்லாம் பார்த்துக்குவாங்க. இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இவ்வளோ அருமையான ஒரு நாடகம் நல்லபடியாக போட்டோம், சிறப்பான நாடகம். இந்த நாடகம் இன்னும் பெருசாக வளரும் வளரும் அதெல்லாம் சொன்னாங்க, நல்லா வளரட்டும். நான் ஒன்று சொல்கிறேன், நூறாவது நாடகத்துக்கு இவ்வளோ பேர் உட்காந்து எல்லோரும் ஓல் தியேட்டரும் ரசித்ததுன்றது ரொம்ப நாளாச்சு இந்த கைத்தட்டல் கேட்டு. அது போக இந்த தியேட்டர் இவ்வளோ பேர் உட்காந்து பார்த்து நாளாச்சு. உண்மையை சொல்கிறேன், தயவுசெய்து இந்த மாதிரி நல்ல நல்ல நாடகங்கள் வந்து பாருங்கள், வந்து பார்க்கணும். பார்த்தா தான் சினிமா விட இது மச் மோர், இன்றைக்கி இருக்கிற சினிமாவோட பெட்டர். எதுக்கு சொ நான் இன்றைக்கி சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்காக தான் சொல்கிறேன், எனக்கு தெரியுதுன்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த டயலாக் ஒவ்வொன்றுமே கேட்குது, ஒவ்வொன்றும் பேசுகிறது புரியுது, அங்கே புரியல, அவ்வளோதான் வித்தியாசம். அவங்க கைத்தட்டல் பேசும்போது கைத்தட்டலுக்கு கேப் விட்டு பேசுகிறான். அந்த இன்ஸ்பெக்டராக நடித்தான் பார், சிங்கமாக வந்து பண்ணான். ஐயோ எக்ஸலண்ட் ஹரி, ஹரி பிச்சு உதறிட்டான். அநேகமாக அந்த நெகட்டிவ் ரைட்ஸை வந்து நிறுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன் சிங்கத்தை. அந்தளவுக்கு பண்ணிவிட்டான் இவன். இப்படி போட்டு உருட்டக்கூடாது. ஆனால் கடைசியாக ஒன்றேன்னு சொல்கிறேன், இந்த அம்மா நாடகம் நடத்தினவங்க முதலாளிம்மா வந்து நன்றி சொல்லணும்னா நன்றி சொல்லணும்னா இன்னைக்கு நடக்கிற admk அரசாங்கத்திற்கும் புரியுதா? இன்னைக்கு நடக்கிற admk அரசாங்கத்திற்கும் அந்த அம்மா வந்து நிறைய நன்றி சொல்லணும். அதே மாதிரி அண்ணன் கவிஞர் வைரமுத்துக்கெல்லாம் நன்றி சொல்லணும். அது இல்லைன்னா அந்த உழும்போது இந்த டைலாக் விழுந்திருக்குமா? கவிஞர் வைரமுத்துக்கும் ஏழரைக்கும் அது ஒரு அவ்வளோ அற்புதம். அதை நிற்க வச்சு கைத்தட்ட வச்சுட்டாச்சு. ஒரு ஒரு செகண்ட் தான் சொல்லிச்சு. அது மாதிரி பேசும்போது யாரும் எதிர்ப்பு சொல்லாதீங்க, கேட்டுக்குங்க. அப்போ தான் நாடகத்தில் யூஸ் பண்ண முடியும். அதுக்காக சொல்கிறேன். நம்மளே பேசி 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 இல்லாத ஒன்று பெருசு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ தெரியாத ஆளுங்க அத்தனை பேருக்கும் தெரியுது இல்லையா? அதுக்காக சொல் நான் இதை மொத்தமாக சொல்கிறேன், நீ ஏன் எடுத்துக்க, அந்த அந்த அர்த்தத்தில் எடுத்துக்கிட்டா எடுத்துக்க, இந்த அர்த்தத்தில் எடுத்துக்கிட்டா எடுத்துக்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் தேவையில்லாததை பேசி மாட்டிக்குவேன் நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் தேவையில்லாத பேசவே மாட்டேன், தேவை இருக்கிறதை மட்டும்தான் பேசுவேன். அதை எடுத்துக்கிறவங்களுக்கு பொறுத்து இருக்குது. நம்மெல்லாம் வந்து ஏன்னா ராதாரவி எம் ஆர் ராதா குடும்பம்லாம் பாவக்காய் மாதிரி, பஜாரில் விற்கிற பாவக்காய் மாதிரி கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், ஆனால் உடம்புக்கு நல்லது. வாங்க வாங்க மாட்டேன்னு சொல்லு, விட்டுட்டு போயிடு. வா விற்காதரான்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது. அதனால் சொல்கிறேன், இதெல்லாம் போயிட்டு பேசிக்கிட்டு கீசிக்கிட்டு இந்த அதனால தான் இந்த இவன் ஒருத்தன், இந்த பில் கேட்ஸ்னு ஒருத்தன் இருக்கான், அவன் பெரிய பணக்காரன், அவன் தான் நம்ம ஆளுங்கெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த ஃபேஸ்புக்கு இது இது இதுதான் அவன் சொல்கிறான். ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறவன் சோம்பேறின்னு சொன்னான். அவன் சொன்னான், நான் சொல்லலை. நான் அதுலேருந்து ஃபேஸ்புக்கு இதெல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா நான் எனக்கு வேலை இருக்குது. அப்புறம் தான் பார்த்தேன் நிறைய பேர் ட்விட்டரில் வந்தோன்னே ஓஹோ வேலை இல்லை போல இருக்குன்னு நானாக நினச்சிக்கிட்டேன். புரியுதா? அதுக்காக சொல்கிறேன் நான். நீங்கள் தெரிஞ்சுக்குங்க தயவுசெய்து. நல்ல ஒரு ஒரு நாடக விழா. என்னை அழைத்ததுக்கு நன்றி. நான் எப்பயுமே மகேந்திரன்லாம் சண்டை போடுவேன். அது நல்ல நாடகத்துக்கே கூடு, நல்ல நாடகம் அவனுக்கு, அதெல்லாம் இல்லை. நல்ல ஃபங்க்ஷன் கூப்பிட மாட்டான் நம்மளை. இந்த நூறாவது நாள் இல்லை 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 அது அது யூஸ்வல் தானே அது. ஏன்னா நான் யூஏஏலே நடித்தவன், நான் யூஏஏல ஒய்ஜிபி அப்பாவோட நடித்தவன் நான். நாடகம் ரூபாய்க்கு மூணு கொலை, அந்த அந்த பெருமையெல்லாம் எனக்கு இருக்குது. இருந்தாலும் நான் திட்டுவேன் நான், யோ பய நீ வேறு. ஏன்னா நல்ல நல்ல ஃபங்க்ஷனை ஹீரோவை கூப்பிட்டுருவார். மற்றதுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த ஏனா தானே இந்த கடலை மிட்டாய் விற்கிற பயலுக்கு மாதிரி நம்ம. ஆனால் மதுவை மட்டும்தான் மரியாதை கொடுத்து இது மாதிரி வாங்கி கட்ட முடியாதுடான்னு சொல்லிட்டு நூறாவது நாளைக்கு கூப்பிட்டுருச்சு என்ன. ஒரே சந்தோஷம். ரொம்ப பேர் கேட்டாங்க என்ன, என்ன சார் நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக போகிறீங்களா? சீஃப் கெஸ்ட்டாக? அப்பாடா, தமிழ்நாட்டில் ஒரு நாடகத்துக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறேன்டா அப்பாடான்னு.
நான் வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் செயலாளராக இருக்கும்போது இங்கே ஒரு நிகழ்ச்சி பார்க்கும்போது சத்தியமாக அதுதான் நினச்சேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் நான் செயலாளராக இருக்கும்போது ஸ்ரீதரன் டைரக்டர் ஸ்ரீதர் அவரை கூப்பிட்டு நாங்கள் ஆனர் பண்ணோம். அப்போ he came very weak, அப்போ நடக்க முடியல, ஆனால் கூப்பிட்டு உட்கார வச்சிட்டாங்க. நான் டக்குன்னு பார்த்தேன், அண்ணன் ஸ்ரீதர் அவர்களுக்கு கலைச்செல்வன் விருதுன்னு சொல்லிட்டு நான் கிடுகிடுன்னு இறங்கி ஓடினேன். ஓடி போய் அவர்கிட்ட கழுத்தில் மாட்டினேன். அப்படியே அழுகுறாரு ஒரு மனுஷன். ஃபீலிங் சரியாக சொல்ல முடியல, ஏன்னா பெரிய ஸ்டால்வர்ட் இல்லையா. அது மாதிரி இன்றைக்கி சகோதரர் ஏஆர்எஸ் கிட்ட போய் நேராக ஓடி போய் கொடுத்தான் பாருங்க. அந்த நிகழ்ச்சியை தான் நான் பார்த்தேன். இதெல்லாம் எதுக்குன்னா தன்மை இருப்பவர்களுக்குத்தான் தெரியும் தன்மையை பற்றி. நான் நடிகர் சங்கத்தை பற்றி பேசுகிறேன்னா அதெல்லாம் நல்ல காலங்களை பற்றி பேசுகிறேன். இப்போ நான் பேசலை அதெல்லாம். அதனால் சொல்லிக்கொண்டு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும், இப்போ திராவிட இயக்கங்கள் ஒன்று ஏதாவது முறைச்சிடாதீங்க, அதுக்கு ஏதாவது டைலாகை போட்டுறாத. திராவிட இயக்கங்கள் தான், நான் வந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன், அதனால தான் சொல்லுவேன். ஆனால் நான் வந்து பொட்டு வச்சுருக்கேன்னு சொன்னாங்க சில பேர். ஏன்டா சாமி கும்பிடக்கூடாதா சொன்னேன். எவட்டா சொன்னா சாமி இல்லைன்னு? எங்கள் அப்பா அம்மா எனக்கு சாமி தானே, என்னை வளர்த்தாங்களே, சாப்பாடு போட்டாங்களே, இன்னைக்கு இருக்கிறது என்ன? அதனால் மற்ற கருத்தெல்லாம் நான் பேச தயாராக இல்லை. அதெல்லாம் பேசணும் ரொம்ப நேரம் ஆகிடும். ஏன்னா நான்லாம் வந்து இந்த ஃபேஸ்புக்கு இந்த ட்விட்டர்லாம் பேச ஆரம்பிச்சிடுவேன். பேச ஆரம்பித்தா ரொம்ப தப்பாக போயிடும். இப்போ கூட என்னை கேள்வி கேட்டாங்க சத்தியம் டிவிலாம், ரொம்ப நாசுக்காக சொன்னேன். நான் நான் ஒன்றும் ஹார்ஷாக அவரை மாதிரியோ இல்லை இவரை மாதிரியோ யாரை மாதிரியுமே ஹார்ஷாக பேசலை நான். அது வந்து அந்த ருத்ராட்சத்துக்கு ஒரு மரியாதை இருக்குது. இப்போ நான் கழுத்தில் ருத்ராட்சம் போட்டிருக்கேன்னா இதுக்கு மரியாதை கொடுக்குறேன். ஏன் தெரியுமா? தூங்கும் போது கைட்டி வச்சிடுவேன். ஏன்னா நான் தூங்கும் போது எவ்வளோ அயோக்கியத்தனம்னு எனக்கு தான் தெரியும். இல்லை படுக்க போனால் சொல்கிறேன். என்கிட்ட இதுக்கு மேலே என்னை பற்றி சொல்லு பாரு, தனியாக சிரிக்கிற பாரு காயத்ரி. அதனால் இங்கே வந்திருந்த சத்யபிரியா அவர்களாகட்டும், ஏஆர்எஸ் ஆகட்டும், குட்டி பத்மினிலாம் நான் அவளெல்லாம் சின்ன வயசுலேருந்து நடித்தவன். இப்போ அவள் என்னை ஏற்று கத்துறா, அது வேறு விஷயம். ஆனால் இருந்தாலும் நானும் எனக்கு குட்டி பத்மினி எப்பவுமே எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவள் வந்து எங்கேயோ ஒரு ஒரு பெரிய அளவில் இருந்தா இன்னைக்கு வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கிறான், உழைச்சிக்கிட்டே இருக்கா. அது உண்மையிலே கடவுள் அத்தனை ஒரு சக்தியையும் கொடுக்கணும். கடவுள் சக்தி தான் கொடுக்கணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா ரொம்ப போராடிக்கிட்டே இருக்கிறான். போராட்டம்னா நல்லா இருக்கான்றது வேறு, நிம்மதியாக இல்லையே, தூக்கம் வரலையே அவளுக்குன்றது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், இப்போ நடிகர் சங்கத்தில் கமிட்டியில் இருக்கா, இன்னும் தூக்கம் கெட்டு போயிடும், அது வேறு விஷயம். இருந்தாலும் நான் உங்களுக்கெல்லாம் வந்து நன்றியை சொல்லி என் குடும்பத்தின் சார்பாக, திராவிட இயக்கத்தின் சார்பாக என்னுடைய நன்றி குறி. இப்போ நில்சன் அந்த இது கூட முதல்ல இந்த கதாநாயகிக்கு முதலாளி அம்மாவுக்கு என் குடும்பத்தின் சார்பாக இந்த ஒரு தான்.
இந்த அவ்வளோ பேரையும் ஆட்டி படைக்கிற இந்த சுரேஷ் ப இன்னும் பார்த்தா ஒரு பன்னெண்டு வயசு பையன் மாதிரி குழந்த மாதிரியே தெரியுறான். இப்படி வயசை திருட்டுத்தனமாக உள்ளே வச்சுருக்கிற ஒரே ஆள் நீதான்டா. வா சொல்லி always I tell a message, small message. ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன் டைம், ஏன்னா இப்போ டைம் இல்லை, பத்து மணி ஆகிடுச்சு, அதனால் சொல்கிறேன். யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க, அதை சொல்லலான்னு பார்த்தா அவங்க போயிட்டாங்க. ஏன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு எப்பவுமே இருக்க முடியாது, பரபரப்பாக இருப்பாங்க. இப்போ எதுக்கு போகிறோம் ஏன் போகிறோம்னே தெரியாது. அடிப்பட்ட ஒன்று தான் அப்பவும் தெரியாது, தெளிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். அதனால் யங்ஸ்டர்ஸ் பற்றி நம்ம பேசக்கூடாது. இருந்தாலும் சொல்கிறேன், பொதுவாக இங்கே இருக்கிற யாருமே தாய் தந்தையர்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். தாய் தந்தையர் கூடவே இருக்கணும். இப்போ மகேந்திரெல்லாம் கே அவங்க அப்பா அம்மாவோட தான் இருக்கப்ப அவங்க அப்பா அப்படி திட்டுவார், வண்ட வண்டியாக திட்டுவார். அப்படியே அப்பாவோட இருந்தவன் நான். வந்து எங்கள் அப்பா வந்து வ வண்டையின் உச்சி அவர். இந்த நாடகத்தில் அவரோட பாலுவா நடித்தார் ரத்த கண்ணீரில். ஃபஸ்ட்டு சீன்லேயே திட்டுறான் அந்த ஆள். அவர் உள்ளே வரணும், ஜனங்க கை தட்டுறாங்க, கொஞ்ச நேரம் நின்னேன் பேசுகிறா அப்படின்னு ஆரம்பித்தார். அப்புறம் நான் நடிக்கலைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்னை கூப்பிட்டு, டேய் நான் திட்டுறங்கிட்ட தப்பாக எடுத்துக்காத, வந்து நடிடான்னு சொன்னார். அன்றைக்கி விருதுநகரில் நடிக்கும்போது ஃபஸ்ட்டு சீன் அதே மாதிரி திட்டுறான் அந்த ஆள். ஏன்னா அது அவருக்கே உரித்த ஒரு விஷயம். ஆனால் அவரை தவிர வேறு யாரோ அந்த கெட்ட வார்த்தை பேசினா அசிங்கமாக இருக்குது, அவங்க சொன்னால் தான் அழகாக இருக்குது. அதுதான் வச்சுப்பா. அதனால் தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு டைம் வந்துடும், சுற்றிடும், ஞாபகம் வச்சுக்கணும். அம்மாக்காரி கல்யாணம் ஆச்சு, பையனுக்கும் க கல்யாணம் ஆச்சு. பையன் வந்தான் காலையில் அம்மா கிட்ட, அம்மா நான் முதியோர் இல்லத்தில் சேர்த்துறேன்னு என் பொண்டாட்டி திட்டிக்கிட்டே இருக்காங்க. இல்லைடா கண்ணு, இப்போ தான் கல்யாணம் ஆச்சு உனக்கு, குழந்தைய பார்த்துட்டு நான் போயிடுறேன். குழந்தை பிறந்தோன்னு கேட்டான், இது அந்த குழந்தை படிச்சுட்டும் போயிடுறேன்னு. படித்த உடனே கேட்டான், கல்யாணம் அதுக்கு பண்ணிடுறேன் நான் போயிடுறேன்னு சொன்னான். எனக்கு சீக்கிரமாக சொல்கிறேன், கல்யாணம் ஆன உடனே அவனுடைய பேரனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அன்னைக்கு நைட்டு மருமவை வந்து இவ்வளோ எழுப்புறா, அத்தை என் ம என் மருமவை என்னை வந்து முதியோர் இல்லத்தில் சேர்க்க சொல்கிறா அத்தைன்னு. அப்போ இந்த பொம்பளை கையை பிடிச்சிக்கிட்டா, இந்த நாளுக்கு தாண்டி நான் காத்துக்கிட்டு இருந்தேன். சுற்றி அடிக்கும் அது. அதனால் சொல்கிறேன், தாய் தந்தையர் நம்மளை திட்டுவாங்க, ஸ்வீட் நியூசன்ஸ் அதெல்லாம் அப்படி எடுத்துக்கொள்ளுங்கள், யாரும் சேர்த்து விடாதீர்கள். நன்றி, நன்றி, நன்றி.